முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா மீனாவோட நகையெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஜுவல்லரிக்கு வராங்க. ஏங்க நான் சொன்ன மாதிரி இது எங்களுக்கு தெரிஞ்ச கடைதான், நம்மளுக்குன்னா கொஞ்சம் முன்ன பின்ன விலை அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூட்டிட்டு இங்க வந்திருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டிக்கு ஒரு நகையை சூஸ் பண்றாங்க. ரெண்டு பேத்துக்குமே அந்த நகை பிடிச்சதுமே அப்ப மீனா என்ன பண்றாங்கன்னா, ஏங்க என்னோட செயினும் விலையிலும் வித்தா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்ப முத்துவும் பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை அந்த நகை கடையில கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த நகையை உரசி பார்த்துட்டு, என்னங்க என்ன ஃப்ராடு தானே பண்ண வந்திருக்கீங்களா, முதல்ல மரியாதை ரெண்டு பேரும் எந்திரிங்க, நகை கொண்டு வந்து கொடுத்து ஏமாத்தி புதுசா செயின் வாங்கலான்னு வந்தீங்களா, இருங்க போலீஸ்க்கு போன் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்துவும் மீனாக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னங்க சொல்றீங்க, இது என்ன கோல்டு செயின் தான், என்னோடது தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவர் பார்த்தீங்கன்னா யாரை ஏமாத்துறீங்க எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அந்த கடையோட ஓனர் வந்துடுறாங்க. அப்போ ஒரு மீனாவை பார்த்துட்டு, என்னம்மா மீனா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை சார் இது என்னோட செயின் தான், ஆனால் இவங்க கவரிங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாஃப் கிட்ட கேட்குறாரு. அப்போ அவங்களும் இருந்துட்டு இல்லை சார் நாங்கள் செக் பண்ணிட்டோம், இது எல்லாமே கவரிங் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவரு இருந்துட்டு நிலைமை புரிஞ்சுக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டு இங்கே மீனாவை தனியாக கூப்பிட்டு பேசுறாரு. இங்கே பாருமா மீனா, உன்னை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் இந்த நகை வந்து கவரிங் தாம்மா, அவங்க செக் பண்ணிட்டு தான் சொல்றாங்க, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்குமா, நீங்கள் வீட்டில் போய் என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சு பாருமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூட்டிட்டு வெளியில வராங்க. ஆனா இங்க முத்துவும் மீனாக்கு தான் ரொம்பவே அசிங்கமா போயிருது. என்ன இப்படி நகை கொண்டு வந்து கொடுத்த இடத்துல இப்படி எல்லாம் பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து யோசிக்கிறாரு. எப்படி மீனா நம்ம நகை எப்படி இப்படி கவரிங்கா மாறும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மீனா இருந்துட்டு அதுதாங்க எனக்கும் தெரியல, நான் நகையெல்லாம் கழட்டி அத்தை கிட்ட தானே கொடுத்துருந்தேன், அது எப்படிங்க திடீர்னு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க முத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. இப்ப நீ வா மீனா, வீட்டுக்கு போய் முதல் வேலையா அப்பாட்ட இதை பத்தி என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கணும், எங்கேயோ ஒரு தப்பு நடந்திருக்கு வா அப்படின்னு சொல்லி மீனாவை கூட்டிட்டு இங்க வீட்டுக்கு வராரு. இங்க முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வரதை பார்த்ததுமே இங்க விஜயாக்கு புரிஞ்சு போயிருச்சு. இதுக்கு ரெண்டுக்கு நகை வாங்கிட்டு போயிருக்குன்னா எங்க போயிருக்கோ, கண்டிப்பா எங்கேயாவது அடமானத்துக்கு தான் போயிருக்கோ, அப்ப இது கவரிங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருக்குமே, இப்ப என்னடா பண்றது, இவர் என்ன கேள்வி கேட்டா நம்ம என்னடா பதில் சொல்றதுன்னு சொல்லி முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட வந்து கோவமா, அப்பா இந்த வீட்டுல என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்ப இங்க அண்ணாமலைக்கு ஒண்ணுமே புரியாம என்னப்பா முத்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப மீனா சொல்றாங்க, மாமா அது வந்து நீங்க எங்க கிட்ட கொடுத்த நகை எல்லாமே கவரிங் மாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட அண்ணாமலைக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா மீனா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா மாமா இந்த நகையை எடுத்துட்டு நாங்க ஒரு நகை கடைக்கு தான் போயிருந்தோம், அங்க கொடுக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க இது கவரிங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல மாமா, அவங்க ஏதோ நாங்க நகையை கொடுத்து ஏமாத்த வந்த மாதிரி நினைச்சிட்டு போலீஸை கூப்பிடவா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு அண்ணாமலைக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொல்ற, ஏன் அம்மா கொடுத்த நகை தானே அது, அது எப்படிம்மா கவரிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுதான் மாமா எனக்கும் தெரியல, நான் அத்தை கிட்ட என்னோட நகையெல்லாம் கழட்டி கொடுக்கும்போது அது ஒரிஜினலா தான் இருந்துச்சு, இப்போ எப்படி திடீர்னு மாறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, ஏய் என்னடி சொல்ற, நீ எங்கிட்ட கொடுக்கும்போது ஒரிஜினலா இருந்துச்சு அப்படின்னா நானா கவரிங்கா மாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, இல்ல அத்தா நான் அந்த மாதிரி சொல்லல, ஆனா இப்ப நாங்க வெளியில கொண்டு போய் கொடுத்ததுமே அவங்க கவரிங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு, அதை தானடி நீ சொல்ல வர, நீ எங்கிட்ட கொடுக்கும்போது ஒரிஜினலா இருந்துச்சு எங்கிட்ட மாறிடுச்சுன்னா என்னடி அர்த்தம், நானா அதை மாத்திட்டேன், உன் நகை என்ன நானா வித்து தின்னுட்டேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த சத்தம் கேட்டு வீட்டுல எல்லாருமே பாத்தீங்கன்னா ஹாலுக்கு வந்துடுறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, என்ன விஜயா இது, மீனா உங்ககிட்ட கழட்டி கொடுத்த நகை உங்ககிட்ட தானே இருந்துச்சு, அப்படி இருக்கும்போது உனக்கு தெரியாம எப்படி அந்த நகை கவரிங்கா மாறி இருக்கும்? அண்ணாமலை சொன்னதை கேட்ட மனோஜ் பாத்தீங்கன்னா, ஐயோ அப்ப இந்த நகை வந்து கவரிங்கன்னு சொல்லி இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா, ஐயோ இப்போ என்னடா பண்றது, அம்மா நம்மளை மாட்டி விட்டுருமோ, ரோஹிணிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவ என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லி இங்க பயந்து நடுங்கிட்டு நிக்கிறாரு. ஆனா இங்க முத்து பாத்தீங்கன்னா, அப்பா இவங்க கிட்ட கொடுத்த நகை எப்படிப்பா திடீர்னு கவரிங்கா மாறும், இவங்களுக்கு தெரியாம அது யாரும் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை, நீங்க நல்லா விசாரிங்கப்பா அப்படின்னு சொல்லவும் இங்க விஜயா பாத்தீங்கன்னா, என்னடா உன் பொண்டாட்டி கொடுக்கும்போது ஒருவேளை அது கவரிங்கா இருந்திருக்குமோ என்னவோ அப்படின்னு சொல்லி மொத்த பழியும் தூக்கி மீனா மேல போடுறாங்க. அதை கேட்டா முத்து, அண்ணாமலை, மீனா எல்லாத்துக்குமே ஷாக்கா இருக்கு. ஏ விஜயா என்ன சொல்ற, மீனா எதுக்கு கவரிங்கா உங்ககிட்ட மாத்தி கொடுக்க போறா? நீ அன்னைக்கு அந்த பேச்சு பேசுவோம் அப்பவே நம்ம கண்ணு முன்னாடி தான் அந்த நகையெல்லாம் கழட்டி கொடுத்தா, அப்படி இருக்கும்போது அது எப்படி கவரிங்கா இருக்க முடியும், நீ என்ன திருட்டு வேலை பண்ணுன்னு சொல்லி மரியாதையே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அண்ணாமலை இப்படி மிரட்டவும் விஜயா பாத்தீங்கன்னா மனோஜை பாக்குறாங்க. ஆனா மனோஜ் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தனியா நின்றுட்டு இருக்காரு. இங்க விஜயா பாத்தீங்கன்னா, பாவி பைய எல்லா பழியும் தூக்கி நம்ம மேல போட்டுட்டு எவ்வளவு நிம்மதியா இருக்கா, இப்ப நம்ம தானே மாட்டிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா மனோஜையும் விஜயாவையும் பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட பார்வையே சரியில்லை, அப்பா எனக்கு என்னமோ இந்த நகையெல்லாம் இந்த மனோஜுக்கு தான் இவங்க தூக்கி கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, என்ன முத்து எதுக்கு தேவையில்லாம இப்ப எதுக்கு மனோஜ் நீங்க இழுக்கிறீங்க, உங்க நகையை ஆன்ட்டி கிட்ட கொடுத்து வச்சிருந்தீங்க, அது கவரிங்கா மாறிடுச்சு அப்படின்னா நீங்க ஆன்ட்டி தான் கேட்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்கு மனோஜை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, போது பார்லரம்மா ஓவரா குதிக்காதீங்க, இந்த வீட்டில் எல்லா திருட்டுத்தனமா பண்றது உங்க புருஷனும் எங்க அம்மாவும் தான், அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்தை தானே சந்தேகப்படணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப ரோஹிணி இருந்துட்டு, பாருங்க அங்கிள் தேவையில்லாம எதுக்கு இப்ப மனோஜ் இழுக்கிறாரு, இவங்களோட நகை எங்களுக்கு எதுக்கு, நாங்களே பிசினஸ் பண்ணி கை நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்கோம், அதை விட்டுட்டு எதுக்காக இவங்களோட நகை நாங்க எடுக்கணும், எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்காரு, நீங்க கேளுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு, டேய் முத்து நீ பேசாம இரு நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ விஜயா உனக்கு தெரியாம இந்த நகை மாறக்கு வாய்ப்பே இல்லை, இப்ப நீ மரியாதையை உண்மை சொல்றியா என்ன அப்படின்னு சொல்லி மிரட்டவும் இங்க விஜயா பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம ஆமாங்க நான் தாங்க மாத்தி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு ஒரு வீட்டுல இருக்கிற எல்லாரும் பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகி நிக்கிறாங்க. இங்க அண்ணாமலைக்கும் அதிர்ச்சி தாங்காம, ஏ விஜயா என்ன சொல்ற, எதுக்காக அந்த நகை மாத்தி வச்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயா சொல்றாங்க, இல்லைங்க இந்த மனோஜ் தாங்க பிசினஸ்ல ஏதோ பணத்தை தொலைச்சிட்டேன்னு வந்து நின்னா, அதனால வேற வழி இல்லாம மீனாவோட நகையை அடமானம் வச்சு எடுத்துக்கோன்னு சொல்லி கொடுத்த, ஆனா அந்த பாவி பையன் வித்துட்டே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜயா சொன்னதை கேட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிர்ச்சியா நிக்கிறாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு, என்ன ஆண்டி சொல்றீங்க, மனோஜ் எதுக்கு இந்த மீனாவோட நகை கேட்க போறாரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயா சொல்றாங்க, இல்ல ரோஹிணி இந்த பாவி பையன் மனோஜ் பிசினஸ் நாலு லட்சம் ரூபா தொலைச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்லி என் காலை பிடிச்சி அழுதான், நான் வேற வழி இல்லாம அந்த மீனாவோட நகை கொடுத்து அடமானம் வச்சு அந்த பணத்தை கட்டி கூடான்னு சொல்லி கொடுத்தேன், ஆனா இந்த லூசு பையன் அந்த நகையை அப்படியே வித்துட்டே வந்துட்டாமா, அதுக்கப்புறம் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கவரிங் நகை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி விஜயா மொத்த பழையும் தூக்கி மனோஜ் மேல போட்டுறாங்க. இங்க மனோஜ் பயந்து நடுங்கிட்டு நிக்கிறாங்க. ஐயோ அம்மா என்ன எல்லாத்துக்கு முன்னாடி இப்படி போட்டு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோஹிணியை பார்க்க முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறாரு. ஆனா இங்க ரோஹிணிக்கோ விஜயா சொன்னதை கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன மனோஜ் இதெல்லாம் ஆண்டி சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. காலையில தானே என்கிட்ட நாலு லட்சம் ரூபாய்க்கு பிசினஸ் ஆச்சுன்னு சொன்னீங்க, அப்ப அந்த மொத்த பணத்தை தொலைச்சிட்டீங்களா, எந்த விஷயத்தையும் நீங்க உருப்படியா பண்ணவே மாட்டீங்களா, இப்பதான் நம்ம பிசினஸ் ஆரம்பிச்சிட்டுமே நீங்க நல்லபடியா நடந்துக்குவீங்கன்னு நினைச்சேன், ஆனா பிசினஸ் ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல, ஆனா இவ்வளவு பெரிய லாஸ் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க முத்து பாத்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட இருக்காரு.
என்ன ஆளாளுக்கு டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்ப என் பொண்டாட்டி நகை காணோம்னு சொல்லி நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஹலோ பார்லரம்மா, உங்க பஞ்சாயத்துல நீங்க அப்புறம் வச்சுக்கோங்க, இப்ப என் பொண்டாட்டி நகை எனக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாத்தியாப்பா, எனக்கும் மீனாக்கும் மேல ரூம் கட்டுறதுக்காக வீட்டு பத்திரத்தை கேட்டப்ப தரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இவங்க பையன் வந்து காலில் விழுந்து கதறி கெஞ்சினானாமா, உடனே என் பொண்டாட்டி நகை தூக்கி கொடுத்துருக்காங்க, அதுவும் வித்துட்டு வர சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு, டே இல்லடா நான் வந்து அடமானத்துக்கு தாண்டா வச்சு தர சொன்னேன், ஆனா எனக்கே தெரியாம அவன் வித்துட்டு வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, அதுக்கும் எதுக்கு நீங்க ஏன் பொண்டாட்டி நகை கொடுத்தீங்க, அதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அது பாட்டி மீனாக்காக போட்ட நகை, அதை எதுக்கு நீங்க அவனுக்கு தூக்கி கொடுத்தீங்க? அவனுக்கு ஏதாவது கஷ்டம்னா அவன் பொண்டாட்டி நகை விற்க வேண்டியதுன்னா ஏன் பொண்டாட்டி நகை எதுக்கு அவன் வித்தான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இங்க அண்ணாமலையும் இருந்துட்டு, ஏ விஜயா, இதெல்லாம் உனக்கே அசிங்கமா தெரியலையா? மீனாக்கு என் அம்மா ஆசையா கொடுத்த நகை, அதை எதுக்கு நீ அவங்க கிட்ட பர்மிஷனே கேட்காம நீ எப்படி அவனுக்கு தூக்கி கொடுக்கலாம்? அதுவும் தூக்கி கொடுத்ததும் இல்லாம இப்ப அந்த நகையை அவன் தொலைச்சிட்டு வந்து நிக்கிறான், இப்ப மீனாக்கு என்ன பதில் சொல்ல போறனே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா இங்க விஜயாவோ என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க. ஆனா இங்க முத்து பாத்தீங்கன்னா பயங்கர கோபத்தோட, ஏண்டா ஓடுகாலி நாயே, அப்பாவோட பணத்தை தூக்கிட்டு ஓடுனா இப்ப கடைசியில என் பொண்டாட்டி நகை வேற திருடிட்டு ஓடிட்டியாடா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்ப ரோஹிணி இருந்துட்டு, முத்து வார்த்தையை அளந்து பேசுங்க அப்படின்னு சொல்லவும் இப்ப இங்க மீனாக்கு பாத்தீங்கன்னா பயங்கர கோவம் வந்துருது. என்னங்க பேசுறீங்க நீங்க? அவர் என்னோட நகை தூக்கிட்டு போய் வித்துட்டு வருவாரு, நாங்க எதுவும் கேள்வி கேட்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஸ்ருதியே இருந்துட்டு, ஆமா ரோஹிணி, நீங்க எதுக்கு இப்ப முத்துவை சத்தம் போடுறீங்க? இதே உங்க நகை எடுத்துட்டு போய் முத்து வித்திருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? உங்க ஹஸ்பண்ட் பண்ணது தப்பு, அதை விட்டுட்டு நீங்க எதுக்கு இவங்க மேல கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பத்தாவதுக்கு ரவியும் இருந்துட்டு, ஏண்டா மனோஜ் நீ என்னடா பண்ணிட்டு இருக்க வீட்டுக்குள்ள? உனக்கு ஏதாவது காசு வேணும் அப்படின்னா வீட்டுல அப்பாட்ட சொல்லிட்டு எங்க எல்லாத்துக்கிட்டே டிஸ்கஸ் பண்ணி கேட்டு அதை வாங்கியிருக்கணும். அதை விட்டுட்டு அண்ணியோட நகை யாருக்கும் தெரியாம போய் இப்படி வித்துட்டு வந்திருக்கியடா, உனக்கு இதே அசிங்கமா இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஆனா இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. இங்க முத்துக்கு தான் பயங்கரமா கோவம் வருது. ஏன் பார்லரம்மா அப்படியே என்ன சொன்னீங்க, என்னமோ ஓவரா சீன் போட்டுட்டு வந்து நின்னீங்க, உங்க புருஷன் என்னமோ ஒரு லட்சம் ரூபா ப்ராஃபிட் வந்துட்டாரு, அது ஒரே நாள்ல வாங்கிட்டு வந்துட்டாரு, இதே மாதிரி சம்பாரிச்சோம்னா இருபத்தி ஏழு லட்சத்தை ஒரே மாசத்துல கொடுத்துருவோம் அப்படின்னு ஓவரா சீன் போட்டுட்டு பேசுனீங்க. இதுதான் உங்க புருஷன் சம்பாதிக்கிற லட்சணமா? இதுல நான் வேற குத்தி காட்டுறேன்னு சொல்லி பேசுனீங்க. இவன் யாரு எப்படிப்பட்டவன் சொல்லி எனக்கு தெரியாதா? நான் தேவையில்லாம யார் மேலையும் பழி போடல, இவன் பண்ணின விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன், அது உங்களுக்கு குத்துச்சு அப்படின்னு நான் என்ன பண்ணட்டும்? இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா உங்க புருஷனோட லட்சணத்தை? நாலு லட்சம் ரூபா தொலைச்சிட்டு வந்து நின்னவனத்தான் நீங்க எல்லாத்துக்கு முன்னாடி நிக்க வச்சு பாராட்டி பேசிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதை கேட்ட ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா இங்க ரொம்பவே அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. பத்தாவதுக்கு மீனாவும் இங்க நாக்கப்படுங்கிற மாதிரி ரோஹிணியை கேக்குறாங்க. ஆ உன்னா என் வீட்டுக்காரர் கார் ஓட்டுறாருன்னு சொல்லி பேசுறீங்கல்ல, அவர் காரே ஓட்டுனாலும் நியாயமா நேர்மையா தான் சம்பாதிக்கிறாரு. உங்க புருஷன் மாதிரி வீட்டுல இருக்கிற பணத்தை தூக்கிட்டு ஓடுறது, அடுத்தவங்க பொண்டாட்டி நகை திருடிட்டு ஓடுறதெல்லாம் வேலையெல்லாம் அவர் பண்ண மாட்டாரு. நானும் சரி அவரும் சரி உழைச்சு நேர்மையா தான் சம்பாதிக்கிறோம், ஆனா உங்களை மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களை மாதிரி குறுக்கு வழியில சம்பாரிச்சு பணக்காரங்களாகணும்னு சொல்லி நாங்க எப்பவும் ஆசைப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி இங்க மீனா சொல்லவும் இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா அப்படியே கூனி குறுக்கி போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க மீனா பாத்தீங்கன்னா விஜயாவை கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. ஏன் அத்தை, என் வீட்டுக்காரர் நல்லதே பண்ணுனாலும் அவர் தேவையில்லாம பேசி நீங்க எப்படி கரிச்சு கொட்டிட்டு இருப்பீங்க? ஆனா இப்ப உங்க பையன் இவ்வளவு பெரிய காரியம் பண்ணிட்டு வந்திருக்காரு, ஆனா அவரை ஒரு பேச்சு கேட்காம நீங்க அவர் கூட சேர்ந்து நீங்களும் திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அவர் கஷ்டம்னு சொல்லி உங்க காலில் வந்து விழுந்தாரு அப்படின்னா உங்க நகையை நீங்க கழட்டி கொடுக்க வேண்டியது தானே? அதை விட்டுட்டு பாட்டி எனக்காக கொடுத்த நகை எதுக்கு எங்கிட்ட கேட்காம நீங்க அவருக்கு தூக்கி கொடுத்தீங்க? உண்மையா உழைச்சு சம்பாதிக்கிற உங்க பையனுக்கு ரூம் கட்டுறதுக்காக உங்க வீட்டு பத்திரத்தை கூட நீங்க தரமாட்டீங்க.
ஆனா வீட்டுல இருக்கிற பணத்தையே நகையை திருடிட்டு ஓடுறவருக்கு தான் நீங்க எல்லா விதத்துலயும் சப்போர்ட் பண்ணுவீங்களா? இது எந்த விதத்துல தான் நியாயம் அப்படின்னு சொல்லி மீனா பாத்தீங்கன்னா விஜயாவை பார்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி கேக்குறாங்க. இங்க மீனா கேட்கற ஒவ்வொரு கேள்விக்கு பாத்தீங்கன்னா விஜயா பதில் சொல்ல முடியாம கூனி குறுகி போய் நிக்கிறாங்க.